ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டூ யூயர் சேனல் இல்லை வீடியோ லாபம் ஒரு நல்லா இருக்கட்டும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஃபிஃப்டீன் இன்றைக்கு வந்து நீங்கள் பூண்டு டீட்டர்லாம் பார்த்தீங்கன்னாங்க காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கும் ஒரு கிலோ நாட்டுப்பூடு வந்து பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்ரெட் ருபீஸ்க்கும் வெள்ளைப்பூடு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ட்வென்ட் ருபீஸ்க்கும் இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஷேர் பண்ணிட்டுருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க